வணக்கம், நான் Tamilanban. ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துக் கொண்டிருக்கும் படம் ஜனநாயகன். இந்த படம் அவருடைய கடைசி திரைப்படம் என்றும் அவர் இனி முழு மூச்சாக அரசியல் ஈடுபடுவார் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படம் கடந்த ஆண்டு அக்டோபரில் தொடங்கப்பட்ட போது இவ்வாண்டு அக்டோபர், அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு ஆயுத பூஜையை ஒட்டி அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று சொன்னார்கள். ஆனால் இது சில நாட்களுக்கு முன் மார்ச் 24 அன்று இப்படம் பொங்கலுக்கு வருகிறோம் என்று 2026 பொங்கலை ஒட்டி ஜனவரி 2026 ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக இருக்கும் விஜய், வசூலில் முன்னணியில் இருக்கும் விஜயின் படம் அறிவிக்கப்பட்டதை தாண்டி ஒரு சில மாதங்கள் தள்ளி போவதற்கு என்ன காரணம் என்று விசாரித்தால் அந்த படத்தினுடைய வியாபாரம்தான். வியாபாரம் அவர்கள் நினைத்த அளவுக்கு ஆகவில்லை என்று சொல்லப்படுகிறது. அது இப்போது சினிமா வியாபாரங்கள் பெரும்பாலும் டிஜிட்டல் ரைட்ஸ், அதாவது திரையரங்க வெளியீட்டுக்கு பின்னாக இணையதளத்தில் ஒளிபரப்பக்கூடிய உரிமையை கொடுக்க பெறுகிற நிறுவனங்கள் கொடுக்கிற தொகை தான் மிகப்பெரிய தொகையாக இருக்கிறது. இது போன்ற பெரிய கதாநாயகர்கள் படங்களுக்கு இது நடக்கிறது. அந்த வகையில் இந்த படத்தினுடைய டிஜிட்டல் ரைட்ஸ் பெறக்கூடிய நிறுவனங்கள் இந்த ஆண்டு எங்களுக்கான இது கேலண்டர் என்று சொல்வார்கள். டிஜிட்டல் நிறுவனங்களில் கேலண்டர், இந்த மாதம் இந்த படம், அடுத்த மாதம் இந்த படம்னு அவங்க அறிவிப்பாங்க. அந்தபடி சொன்னால் எங்கள் கேலண்டர் இந்த வருஷம் ஃபுல்லாகிடுச்சு, நெக்ஸ்ட் இயர் தான் எங்களுக்கு படம் அப்படின்றது, அடுத்த ஆண்டு தான் நாங்கள் படம் வாங்க முடியும் என்று சொன்னதால் இந்த படம் இந்த ஆண்டு அக்டோபரிலிருந்து அடுத்த ஆண்டு ஜனவரிக்கு போயிருக்கிறது. இப்பொழுது 2 நாட்களாக இந்த படத்தை அமேசான் இணையதளம் கிட்டத்தட்ட 120 கோடி ரூபாய் கொடுத்து அந்த உரிமையை, திரையரங்க வெளியீட்டிற்கு பின்னான ஒளிபரப்பு உரிமையை பெற்றிருக்கிறது என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அமேசான் வந்து டிஜிட்டல் ரைட்ஸ், ஆன்லைன் இணையதளத்தில் வரக்கூடிய படம். ஆனால் தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமை இந்த படத்துக்கு இன்னும் விற்பனையாகவில்லை என்று அதிகாரப்பூர்வமாக விற்பனையாகவில்லை. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. விஜயின் முந்தைய படம் வந்து தி கோட், அந்த படத்தை ஜீ தமிழ் தொலைக்காட்சி வாங்கி இருக்கிறது. அந்த நிறுவனம் பெரிய தொகை கொடுத்து வாங்கியது. இப்பொழுதும் அந்த நிறுவனத்திடமே இந்த படக்குழுவினர் பேசியதாகவும், அவர்கள் வந்து இந்த விலைக்கு வாங்கி போன முறையே தி கோட் வாங்கினதுலேயே ஒரு எங்களுக்கு அந்த பணம் ரெக்கவர் ஆகுமா, அந்த படத்தை எடுக்க முடியுமா என்று தெரியவில்லை, இந்த படம் வாங்குவது கஷ்டம் என்று அவர்கள் சொல்லிவிட்டதாக சொல்கிறார்கள். இதனால் இந்த படம் மறுபடியும் சன் தொலைக்காட்சிக்கு போயிருக்கிறது. இந்த படத்தை தயாரித்திருக்கிற KVN நிறுவனம் வந்து சன் தொலைக்காட்சியை அணுகியிருக்கிறது. அந்த நிறுவனம் சுமார் 65 கோடி விலை சொன்னதாகவும், தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமைக்காக மட்டும் 65 கோடி ரூபாய் என்று சொன்னதாகவும், சன் தொலைக்காட்சி அவ்வளவு தர முடியாது என்று கைவிரித்து விட்டதாகவும் சொன்னார்கள். அதன் பிறகு நடந்த பேச்சுவார்த்தையில் சுமார் 55 கோடிக்கு அந்த படத்தை வாங்கிக் கொள்ள சன் தொலைக்காட்சி நிறுவனம் முன் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்து விட்டன, இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஒப்பந்தம் கையெழுத்தாகவில்லை என்றும் சொல்கிறார்கள். அதுவும் ஓரிரு நாட்களில், ஒரு சில நாட்களில் ஒப்பந்தமும் கையெழுத்தாகிவிடும், கிட்டத்தட்ட உறுதிதான் என்பது திரையுலக வட்டாரங்களில் உள்ள தகவல். இது ஒரு திரைப்படத்துறையில் இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு படம் வரும்போது அந்த படத்தினுடைய டிஜிட்டல் ரைட்ஸ், சேட்டலைட் ரைட்ஸ் எல்லாம் விற்பனை, இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடியதே தான். இம்முறை மற்ற படங்கள், விஜயின் முந்தைய படங்களை காட்டிலும் இம்முறை வியாபாரத்தின் போது ஒரு கூடுதலான ஒரு அம்சம் சேர்ந்திருக்கிறது. இந்த முறை விஜய் வெறும் கதாநாயகன் மட்டுமல்ல, தமிழக வெற்றி கழகம் என்றொரு கட்சியை தொடங்கி அதன் தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு ஊர்தோறும் கட்டமைப்புகள், கூட்டங்கள், அண்மையில் கூட பொதுக்குழு கூட்டமெல்லாம் நடத்தினார். அவர் அந்த கட்சியின் சார்பாக அவர் வைக்கிற கொள்கை முழக்கம் என்னவென்றால், கொள்கை முழக்கத்தில் முதன்முறையாக மாநாட்டில் பேசும்போதே கொள்கை எதிரி என்று ஒன்றியத்தை ஆளும் பாஜகவையும், அரசியல் எதிரி என்று தமிழ்நாட்டை ஆளும் திமுகவையும் வெளிப்படையாக அறிவித்தார். அண்மையில் பொதுக்குழுவில் பேசும்போது கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெயரை குறிப்பிட்டு காட்டமாக விமர்சனம் செய்திருந்தார். ஆக அரசியல் ரீதியாக அவர் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிர்நிலை எடுத்திருக்கிறேன் என்று வெளிப்படையாக அறிவித்து அதை ஒவ்வொரு கூட்டத்திலும் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விஜய் அரசியல் ரீதியாக திமுகவுக்கு எதிரான ஒரு நிலை எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சன் தொலைக்காட்சியிடம் விஜய் படத்தை விற்பனை செய்திருப்பது என்பதுதான் பேசுபொருள், விவாதத்துக்குரிய செய்தியாக இருக்கிறது. வெறுமனே ஒரு திரைப்படம், ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் என்று இல்லை. விஜயும் ஒரு அரசியல் கட்சி சார்ந்திருக்கிறார், சன் தொலைக்காட்சியும் ஒரு அரசியல் கட்சி சார்ந்தது. சன் தொலைக்காட்சியின் உரிமையாளர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதும், அவருடைய அந்த திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினராக சன் தொலைக்காட்சி நிர்வாக இயக்குநர்கள் ஒருவர் தயாநிதி மாறன் அவர்கள் திமுக பாராளுமன்ற உறுப்பினராகவே இருக்கிறார். இப்படி இருக்கும்போது அது திமுக சார்ந்தது என்று உலகத்துக்கே தெரிந்த விஷயம். இவர் திமுகவை எதிர்க்கிறார். இப்பொழுது இந்த படத்தை சன் தொலைக்காட்சிக்கு கொடுத்திருப்பதன் மூலம் என்ன, ஒரு தன்னுடைய அரசியல் உறுதிப்பாட்டின் மீதான நம்பிக்கையை தன் தொண்டர்களிடமே விஜய் இழக்கிறார் என்பதுதான் உண்மை. நம்ம தலைவர் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார் என்று நம்பி திமுகவுக்கு எதிராக வாழ்வீசிக் கொண்டிருக்கும் அவருடைய தொண்டர்கள், தலைவருடைய படம் சன் தொலைக்காட்சியில் தான் ஒளிபரப்பாகிறது, சன் தொலைக்காட்சி தான் அதை விலைக்கு வாங்குகிறது என்றால் அதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள்? அதேபோல் திமுகவில் உள்ளவர்களும் எங்களுக்கு எதிராக இவ்வளவு வீராப்பு பேசுகிறீர்கள், பட விற்பனை வியாபாரம் என்றால் எங்கள் காலடியில் தானே வந்து விழுகிறீர்கள் என்று வாதம் வைப்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் விஜய். இதில் விஜய் என்ன செய்வார்? அவர் வெறுமனே கதாநாயகன் தானே, அவர் சம்பளத்தை வாங்கி கொண்டு நடித்து விட்டால் வியாபாரம் எல்லாம் வியாபார பட தயாரிப்பு நிறுவனம் தானே செய்யும், அதில் விஜய் எப்படி தலையிட முடியும் என்பது ஒரு வாதம். அது சரியான வாதமும் கூட. ஏனெனில் ஒரு படத்தை தயாரிக்கும் நிறுவனம் தான் யாரிடம் விற்பனை செய்ய வேண்டும், எவ்வளவு விற்பனை செய்ய வேண்டும் என்கிற முடிவை எடுக்கக்கூடிய இடத்தில் உள்ளது. இது சட்டப்படி சரியானதுதான் என்றாலும் தார்மீகமாக இது போன்ற பெரிய கதாநாயகர்கள் விஜய், அஜித், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் போன்ற பெரிய கதாநாயகர்களை வைத்து படம் தயாரிக்கும் நிறுவனங்கள் அனைத்துமே அவர்களுடைய சம்மதத்தை மீறி எந்த செயலையும் செய்துவிட முடியாது. விஜய் வந்து சன் டிவிக்கு படத்தை கொடுக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டால் கேவிஎன் நிறுவனம் அதை செய்திருக்க முடியாது. ஏனெனில் விஜயை நம்பித்தான் கேவிஎன் நிறுவனம், கேவிஎன் நிறுவனத்தை நம்பி விஜய் கிடையாது. விஜயை வைத்துதான் படம் எடுத்து நம் புகழ் பெற வேண்டும் என்று கேவிஎன் நிறுவனம் தான் அவரை நாடுகிறதை ஒழிய என்னை வைத்து படம் எடுங்கள் என்று விஜய் கேவிஎன் நிறுவனத்தை நாடவில்லை. திரையுலகை பொறுத்த வரைக்கும் கதாநாயகர்களும் இயக்குநர்களும் தான் முக்கியம். தயாரிப்பு நிறுவனம் இரண்டாம் பட்சம்தான். ஒரு பெரிய கதாநாயகனும் ஒரு பெரிய இயக்குநரும் இணைந்து விட்டால் அந்த படத்தை நாங்கள் தயாரிக்கிறோம் என்று போட்டி போட்டுக்கொண்டு பல நிறுவனங்கள் வரும். இதுதான் யதார்த்தம். அப்படி இருக்கும்போது கேவிஎன் நிறுவனம் விஜயை மீறி நீங்கள் நடித்து விட்டீர்கள், சம்பளம் வாங்கிவிட்டீர்கள், அதோடு ஒதுங்கிக் கொள்ளுங்கள், வியாபாரத்தில் தலையிடாதீர்கள் என்றெல்லாம் சொல்லிவிடவே முடியாது. விஜயின் சம்மதம் இல்லாமல் சன் தொலைக்காட்சிக்கு அவர்கள் அந்த படத்தை கொடுத்திருக்க முடியாது. கொடுப்பதாக பேச்சுவார்த்தை கூட நடத்திவிட முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த சன் தொலைக்காட்சியினுடைய தொலைக்காட்சியில் அந்த படத்தை ஒளிபரப்பும் ஒப்பந்தம் கையெழுத்து ஆகும் என்றால், கையெழுத்து ஆகுவது கூட இரண்டாம் பட்சம்தான். அது தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி விலை இறுதி செய்திருக்கிறார்கள் என்கிற வகையிலும் விஜய்க்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். இந்த நிகழ்வு விஜய்க்கு அரசியல் ரீதியாக பெரும் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாகத்தான் இருக்கும். ஏனெனில் 2026 ஜனவரியில் அந்த படம் வெளியாக இருக்கிறது. ஜனவரி 9ஆம் தேதி வெளியான பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரங்களில் இணையதளத்தில் ஒளிபரப்பு வந்துவிடும். 4வது 5வது வாரம் அல்லது 2 மாதங்கள் ஓரிரு மாதங்களில் அது தொலைக்காட்சியில் ஒளிபரப்புவதற்கான உரிமையை சன் தொலைக்காட்சி பெற்றிருக்கிறது என்றால் அந்நிறுவனம் அப்படத்தை ஒளிபரப்பி இது விஜய் எங்களுடைய ஆள் என்று காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. படத்தினுடைய கண்டென்ட் உள்ளடக்கம் என்னவாக இருக்கிறது என்பது படம் வந்த பிறகுதான் தெரியும். இருந்தால் கூட வியாபார ரீதியாக விஜய் படத்திற்கு சன் தொலைக்காட்சி முன்னுரிமை கொடுத்தால் விஜய்க்கும் திமுகவிற்கும் கள்ள உறவு இருக்கிறது, திமுக தான் விஜயை இயக்குகிறது என்று சில அரசியல் தலைவர்கள் விமர்சனம் வைத்திருக்கிறார்கள். அந்த விமர்சனம் உண்மை என்பது போல் ஆகும்.
விஜய் அப்படி அதுதான் உண்மை என்றால் சன் டிவியிடம் கேவிஎன் நிறுவனம் சரணடைவதை அவர் தடுத்திருக்க வேண்டும். இந்த படத்தை இந்த நிறுவனத்திற்கு தவிர, சன் தொலைக்காட்சியை தவிர வேறு யாருக்கு வேணாலும் விற்பனை செய்யுங்கள் என்று அவர் சொல்லியிருந்தால் அதை அவர்கள் மீறி இருக்க போவதில்லை. இப்போ அதை மீறி கேவிஎன் நிறுவனம் மற்ற தொலைக்காட்சி நிறுவனங்களை அணுகி அவர்களுக்கு விலை கட்டுப்படியாகாமல் கடைசியாக சன் தொலைக்காட்சிக்கு வந்து ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது என்று சொன்னால் சன் டிவியிடம் விஜய் சரணடைந்து விட்டார் என்றுதான் பொருள். சன் டிவியிடம் வியாபார ரீதியாக சரணடைந்த விஜய் அரசியல் ரீதியாக அவர்கள் சார்ந்திருக்கும் கட்சியை எதிர்ப்பதில் வீரியம் இருக்காது என்பதும், அதனால் அவர்கள் தொண்டர்கள் சோர்ந்து போவார்கள் என்பதும், திமுக காரர்கள் மேற்கொண்டு அவர்களை இளப்பமாக இளக்காரமாக பேசுவார்கள் என்பதுதான் நடக்கும். இதைத்தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். நன்றி, வணக்கம்.